அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking Lifestyle. Today recipe beef கறி வடை. இந்த கறி வடை ரெசிபி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸு. இது டீ டைமுக்கு மட்டும் கிடையாதுங்க, இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயுமே சூப்பரான சைடிஷ். வாங்க எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பீஃப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முந்நூறு கிராம் பீஃபுக்கு நான் அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே நம்ம கறியில் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கலாம். கறி வந்து நல்லா குக்கர்லேயே மசியணும். நான் ஒரு அரை கிளாஸ் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ நம்மளுக்கு பீஃபுமே நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா நான் மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் பருப்பையும் உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நல்லா நான் மசிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம மசிச்சு வச்ச பீஃபில் இப்போ வந்து நம்ம பருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காவை எடுத்து இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். இடித்ததை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். பத்து நிமிஷம் கழித்து வெளியில் எடுத்துகிட்டு லைட்டாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் கையில். இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து வடை தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கு வந்து நம்மளுக்கு சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி வடை பொரிச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் இது குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆல்ரெடி நம்ம பீஃப்லாம் வேக வச்சு நம்ம சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு இது டக்குன்னு வெந்து வந்துடும். இப்போ நம்ம கொஞ்சம் நேரத்தில் இதை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான பீஃப் கறி வடை ரெடி. இஃப்தாருக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, அப்புறம் நம்மளுக்கு சைடிஷ்க்குன்னு எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக செட் ஆகும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா Femina cooking Lifestyle மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.